நம்மளுடைய குழந்தை எப்போ பேசும், அந்த மழலை சொல்ல வந்து கேட்கணுமே அப்படின்னு ரொம்ப ஆசையாக இருப்பாங்க. ஆனால் சில குழந்தைகள் அந்த குறிப்பிட்ட வயசில் பேசிடுவாங்க, சில குழந்தைகள் பேச டிலே ஆகும்.
டிலேக்கான ஃபஸ்ட்டு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெனட்டிக் ஃபேக்டர்ஸ் தான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அப்பா லேட்டாக பேசியிருக்கலாம், அம்மா லேட்டாக பேசியிருப்பாங்க, அதனால குழந்தையும் லேட்டாக பேசுவாங்க. ஸோ ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா, பட் இப்போது அப்படி பார்த்தோம் அப்படின்னா டியூ டு நிறைய நியூக்ளியர் ஃபேமிலினால குழந்தைங்களுக்கு வந்து அந்த எக்ஸ்போஷர் கம்மியாக இருக்குது. அதாவது தாத்தா பாட்டியோ.
மேம், இப்போ வந்து ஸ்பீச் டிலேக்கும் ஆட்டிசம்க்கும் தொடர்பு இருக்கா மேம்?
ஓகே, ஸ்பீச் டிலே அப்படின்ற குழந்தை, இந்த குழந்தைக்கு வெறும் ஸ்பீச் டிலே மட்டும்தான் இருக்குது அப்படின்னா அந்த குழந்தைக்கு புரிதல் திறன் நல்லாவே இருக்கும், நல்லா கண் பார்த்து பேசுவான், நம்ம சொல்கிறத கவனிப்பான்.
மேம், இப்போ வந்து நிறைய குழந்தைங்களுக்கு வந்து திக்குவாய்ன்னு சொல்லுவாங்கள்ல, திக்குவாய் இருக்கும்ல, அதை வந்து க்யூர் பண்ண முடியுமா தெரப்பி மூலமாக?
திக்குவாயை வந்து க்யூர் பண்ண முடியுமா அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து ஒரு நோய் கிடையாது. இப்போ நோயை தான் வந்து நம்ம சரிப்படுத்த முடியுமா முடியாதான்னு பார்க்கணும்.
ஆமாம்.
இது வந்து ஒரு டிசார்டரான விஷயம்.
ஆணுக்கு வந்து ஒரு பெண் குரல் வருது, நிறைய பெண்கள் பேசினாலே என்ன ஆம்பளை மாதிரி பேசுகிற அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து சரி பண்ண முடியுமா?
ஆமாம், இதுக்கு வந்து வாய்ஸ் தெரப்பின்னு சொல்லுவாங்க. இப்போ ஆண்களுக்கு வந்து அந்த குரல் நான் உடையாமல் இருக்கும், அதாவது அந்த ஹை பிச் வாய்ஸாகவே இருக்கும். அந்த 18, 15, 17 வயசுக்கு அப்புறம் அது பிரேக் ஆகி கொஞ்சம் லோவர் ஆகணும்.
maalaimalar நேயர்களுக்கு வணக்கம். நேஷ்னல் டாக்டர்ஸ் டே இந்த தினத்தை முன்னிட்டு இன்னைக்கு ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான பர்சன் டாக்டர் நித்யா மேம் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், பெற்றோர்களுடைய மிகப்பெரிய ஆசை என்னவா இருக்கும்னா, நம்மளுடைய குழந்தை எப்போ பேசும், அந்த மழலை சொல்ல வந்து கேட்கணுமே அப்படின்னு ரொம்ப ஆசையாக இருப்பாங்க. ஆனால் சில குழந்தைகள் அந்த குறிப்பிட்ட வயசில் பேசிடுவாங்க, சில குழந்தைகள் பேச டிலே ஆகும். அப்படி ஸ்பீச் டிலே ஆகுதுன்னா அதுக்கு என்ன காரணம் மேம் முதல்ல?
ஓகே, ஸ்பீச் டிலேக்கான ஃபஸ்ட்டு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெனட்டிக் ஃபேக்டர்ஸ் தான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அப்பா லேட்டாக பேசியிருக்கலாம், அம்மா லேட்டாக பேசியிருப்பாங்க, அதனால குழந்தையும் லேட்டாக பேசுவாங்க. ஸோ ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அப்பா லேட்டாக பேசினா அதனால தான் நீ லேட்டாக பேசுகிற, 5 வயசில் அவன் பேசிடுவான், இல்லை 3 வயசு ஆனால் பேசிடுவான் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தது.
அதுக்கு ஒன் ஆஃப் the reason என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருந்திருப்போம், குழந்தைங்களுக்கு வேறு எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது, வெறும் பேச மட்டும் மாட்டாங்க, புரிஞ்சிருக்கும். பட் இப்போது அப்படி பார்த்தோம் அப்படின்னா டியூ டு நிறைய நியூக்ளியர் ஃபேமிலினால குழந்தைங்களுக்கு வந்து அந்த எக்ஸ்போஷர் கம்மியாக இருக்குது. அதாவது தாத்தா பாட்டியோ இல்லைனா சொந்தங்கள் எல்லாம் ஒன்றா இல்லாதனால வெறும் அப்பா அம்மா மட்டும்தான் இருக்கும், குழந்தை இருக்குது, அப்பா வேலைக்கு போயிடுறாரு, அம்மா மட்டும் கூட இருக்காங்க அப்படின்னும் போது குழந்தை வந்து வெறும் அம்மா கூட மட்டும் இன்ட்ராக்ட் பண்ணும். அம்மாவும் 24/7 குழந்தை கூட இருக்க முடியாது, வேலை பார்ப்பாங்க.
வேலை பார்த்துட்டே இருப்பாங்க.
ஸோ அதனால குழந்தைக்கு வந்து அந்த கம்யூனிகேஷன் லேகிங் கொஞ்சம் இருக்கும். ஸோ அது ஒரு ரீசன். ஸோ ஜெனட்டிக் ஃபேக்டர் ஒன்று, நியூக்ளியர் ஃபேமிலின்றதும் ஒரு ஒன் ஆஃப் the ரீசனாக இருக்குது. இன்னொன்று ரீசன் லேக் ஆஃப் ஸ்டிமுலேஷனும் கூட. அம்மா பேசுறது, அம்மா பேச முடியல, இல்லைனா வந்துட்டு 2-3 லாங்குவேஜ் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா தமிழ் தான் என்ன மதர் டங்னா நான் இங்கிலீஷ்லையும் நிறைய ஆட் பண்ண தொடங்குறேன். அண்ட் ஃபோன் யூசேஜ்லையும் குழந்தைங்க நிறைய ரைம்ஸ் பார்க்க தொடங்குறாங்க. ஸோ அதனால அது கம்யூனிகேஷனாக அது கொஞ்சம் என்ஹான்ஸ் ஆகாமல் போயிடுது.
ஃபோன் யூஸ் பண்ணுறதுனாலையும் அந்த மாதிரி ஆகுது சொல்கிறாங்க.
ஃபோன் வந்து யூஸ் பண்ணுறனால கம்யூனிகேஷன் டிலே ஆகும் அப்படின்னா ஒரு பாயிண்ட்ல ஆகும். டூ not two ஃபுல்லாக எக்ஸ்டெண்டடாக இல்லை. என்ன அப்படின்னா கம்யூனிகேஷன் அப்படின்றது ரெண்டு பேர் பேசணும். சாப்பிட்டியாப்பா? சாப்பிட்டேன்.
ஆமாம்,
அம்மாவை கூப்பிடு, அம்மா எங்கே இருக்காங்க, அம்மா கிட்ட இதை போய் கொடு அப்படின்றது நம்ம கம்யூனிகேஷனில் நடக்கும். ஃபோனுன்னும் போது ஃபோன் நம்ம பார்ப்போம், நம்ம ரைம்ஸ் கற்றுப்போம், ஏபிசிடி கற்றுப்போம், 1 2 3 கற்றுப்போம்.
ஆமாம்,
அதாவது குழந்தை வந்து 2 வயசுக்கு முன்னாடி இதெல்லாம் கற்றுக்குறாங்க.
கற்றுக்குறாங்க.
ஸோ ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா குழந்தைங்க சீக்கிரமாகவே இதெல்லாம் கற்றுக்குறாங்க. ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னா அது கம்யூனிகேஷனில் சில குழந்தைங்களுக்கு எஃபெக்ட் ஆகுது. ஆஸ் பர் இப்போது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு 200 குழந்தைங்க ஃபோன் பார்க்குறாங்க அப்படின்னா அதில் 3 குழந்தை மட்டும் தான் எஃபெக்ட் ஆகுது. மிச்சம் 197 குழந்தைங்க நல்லா தான் இருக்காங்க. ஸோ ஃபோன்னால பெரிய இஷ்யூஸ் இல்லை.
நல்லது.
பட் அந்த 3 குழந்தைங்களுக்கு ஜெனட்டிக் ஃபேக்டர் இருக்குன்னும் போது இது கொஞ்சம் எஃபெக்ட் பண்ணும்.
ஏன்னா இப்போ தூங்கி எழுந்த உடனே குழந்தைங்க எல்லாம் ஃபோன் தான் வச்சிட்ருக்காங்க.
ம் ம்
சாப்பாடு ஊட்டினா கதை சொல்லுவாங்க, அதெல்லாம் இப்போ எதுவுமே கிடையாது.
ம் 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 ம்.
எல்லாருமே ரைம்ஸு எல்லாமே ஃபோனே கற்றுக் கொடுத்துருது.
ஆமாம், அதுக்கு ஒன் ஆஃப் the reason நம்ம லைஃப் ஸ்டைலும் கூட தான். இப்போது நம்ம அந்த காலத்தில் இருந்தோம், சாப்பாடு போட்டு விடுவாங்க, நம்ம கீழே உட்காந்து குழந்தை உருண்டு பிறண்டு அந்த சாப்பாடு சாப்பிடும்.
ம்.
இப்போ அது மாதிரி சுச்சுவேஷன் அமையறதில்லை.
எதுவுமே இல்லை,
எல்லாருமே பிஸி லைஃப்பில் இருக்கனால ஃபோன் யூசேஜ் அது ஒரு காரணமாக இருக்குது. பட் அதுவுமே ஒன் ஆஃப் the factor தான். ஃபோன் யூஸ் பண்ணால் பேச்சு வராதுன்றது இல்லை, ஒன் ஆஃப் the ஃபேக்டர் தான்.
கிடையாது. ஆனால் அதை கொஞ்சம் நம்ம வந்து தவிர்த்து வச்சுக்கலாம், ரொம்ப அதிகமாக கொடுக்காம நல்லது.
பெட்டர் பெட்டர் உங்கள் குழந்தைக்கு Speech delay இருக்குன்னு நினச்சிங்கன்னா அதை தவிர்த்துட்டு ஆஸ் அ பேரண்ட்டாக நம்ம கம்யூனிகேட் பண்ண தொடங்கிட்டோம் அப்படின்னா பெட்டராக இருக்கும், கம்யூனிகேஷன் என்ஹான்ஸ் ஆகும்.
இப்போது ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி மேம், கூட்டு குடும்பத்தில் பாட்டி ஒருத்தவங்க இருப்பாங்க, சொல்லுவாங்க உங்கள் அப்பா இப்படி தான் லேட்டாக பேசினா, உங்கள் தாத்தா கூட இப்படி தான் பேசினாரு, உங்கள் அண்ணன் பேசினாங்க இப்படின்லாம் சொல்லுவாங்க லேட்டாக.
ம் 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 ம்
ஆனால் இப்போ அப்படி சொல்கிறதுக்கு ஆள் கிடையாது. அப்போது நிறைய பேருக்கு குழந்தை எந்த வயசில் கரெக்டாக பேச தொடங்கும்னே தெரியல.
தெரியாது.
ஏன்னா அதுவுமே கூகுள் பார்த்து தான் இப்போ கற்றுக்குறாங்க.
ம் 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 ம்
அப்படி இருக்கும்போது ஒரு குழந்தை எந்த வயசில் பேச தொடங்கும், எந்த வயசுலேருந்து நல்லா பேச தொடங்கும், அப்படி இல்லைன்னா Speech delay தான் இதுக்கு காரணம் அப்படின்னு எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது?
ம் ம் ஓகே ஓகே. இப்போ குழந்தை வந்து பேச தொடங்குனா பிறந்ததுலேருந்தே அது தொடங்கும். அதாவது கம்யூனிகேஷன் என்ன, எனக்கு ஒன்று தோணுது, அதை நான் உங்ககிட்ட எக்ஸ்பிரஸ் பண்ணணும், அதுதான் கம்யூனிகேஷன்.
ம் ம் ம்
எனக்கு அம்மா நான் வந்துட்டு எனக்கு பசிக்குது அப்படின்னா குழந்தை அழுகும்.
ம்
பிறந்த குழந்தையே பசிக்குது அப்படின்னா அழுக தொடங்கும். இதுவே வந்து ஸ்பீச்சாக, கம்யூனிகேஷனாக, அதாவது லாங்குவேஜாக போகும்போது ஒரு வயசு குழந்தைன்னா அம்மாவை பார்த்து அம்மா, அப்பாவை பார்த்து அப்பான்னு சொல்லணும்.
ம்.
இப்போ 2 வயசு ஆகுதா குழந்தை, 2 வார்த்தைகளை பேசணும். அம்மாவா, நன்னீதா, கிளியராக இருக்காது, மழலை மொழியில இருக்கும்.
ம். ம். ம்.
ஸோ நன்னீதா, பிச்சுத்தா, அம்மா போ, இது மாதிரி 2 வார்த்தைகள் பேசும்.
ஆமா. ம். ம். இப்படி சொல்லும்.
3 வயசுனா 3 வார்த்தைகள், அம்மா நன்னீதா, அம்மா பிச்சுத்தா, அம்மாவா போகலாம், இது மாதிரி 3 வார்த்தைகள் பேசும்.
ம்.
ஸோ 3 வயசு ஆயிடுச்சு, என் குழந்தை இன்னும் பேசலை, இன்னும் இல்லை, இன்னும் அம்மா அப்பா தான் சொல்கிறான், அந்த நான் சொன்ன மாதிரி அந்த ஜாயின் பண்ணி பேச முடியல அப்படின்னா தென் Speech delay இருக்க சான்சஸ் இருக்குது.
ம்.
அப்போ கொஞ்சம் கன்சர்ன் பண்ண பார்க்க வேண்டும்.
எவ்வளோ நாள் வெயிட் பண்ணலாம் மேம்?
வெயிட்டிங் பீரியடுன்னு சொல்கிறத தவிர்த்து, ஸோ அந்த டைமில் நம்ம பண்ண வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னா, இப்போ என் குழந்தை வந்து நியூக்ளியர் ஃபேமிலி தான் இருக்கேன், அப்பா அம்மா 2 பேருமே ஒர்க் போகிறோம், ஒரு மெய்ட் வச்சு தான் பார்த்துக்குறோன்னும் போது அந்த குழந்தையோட கம்யூனிகேஷனோட, அதாவது லாங்குவேஜ் எக்ஸ்போஷர் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஏன்னா மெய்டு இருக்காங்க, பாப்பா தூங்க வச்சுக்கிட்டே இருக்காங்க, சாப்பாடு கொடுத்து கொஞ்சம் நேரம் தான் விளையாட வைக்கிறாங்க அப்படின்னும் போது அதுவுமே கொஞ்சம் கன்சிடர் பண்ணணும். அதே மாதிரி பிள்ளைங்களோட சேர்ந்து விளையாடுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும். அதாவது வெயிட்டிங் டைம்ன்றது you can take 3 to 6 months அதிகபட்சம். 3 months okay, 6 monthsன்றது அதிகபட்சம் வெயிட் பண்ணலாம். இதுக்கிடையில ஒரு பண்ண முடியும் அப்படின்னா எப்படி வேக்சின் போய் போட்டு வந்துடுவோமோ அதே மாதிரி 2 வயசு ஆயிடுச்சு, 3 வயசு ஆயிடுச்சு, குழந்தை பேசலன்னும் போது ஒரு ஸ்பீச் தெரபிஸ்ட்டை போய் பார்த்துட்டு என்ன பண்ணிடலாம், என்ன பண்ணலாம், இது வந்து வெறும் Speech delay மட்டுமா இல்லை குழந்தைக்கு வேறு ஏதாவது அசோசியேட்டட் ப்ராப்ளம்ஸ் இருக்கான்னு கேட்டுட்டு வந்துடலாம். இந்த இடைப்பட்ட காலத்தில் ஃபோன் யூசேஜ் அதிகமாக இருந்தால் ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னா குழந்தை பேசலை அப்படின்னும் போது நம்ம அது கொஞ்சம் பார்க்கணும். குழந்தை வந்து பேசுவாங்க, ஃபோன் பார்த்து என்ன பேசுவாங்கன்னா ரைம்ஸ் பேசுவாங்க, 1 2 3 பேசுவாங்க, தனக்கு தேவையான ஆப்ஜெக்ட் நேம் பண்ணுவாங்க.
ம்.
பட் கம்யூனிகேஷனாக இல்லை அப்படின்னா கொஞ்சம் அதை அவாய்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும்.
ம்.
ரெண்டாவது விஷயம், கொஞ்சம் யாராவது ஒருத்தவங்க குழந்தை கூட இருந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். அண்ட் நீங்கள் ஸ்பீச் தெரபிஸ்ட்டை பார்க்கும்போது ஏதாவது குழந்தைக்கு ஆட்டிசமோ ஏடிஹெச்டியோ இருக்குன்னு சொன்னாங்க அப்படின்னா இன்னும் ஸ்பெஷல் கன்சர்ன் கொடுக்க வேண்டியதாக இருக்கும்.
ம். Okay ma'am. Ma'am, இப்போ வந்து ஒரு பிரச்சனைனா ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒரு ஒரு டாக்டர் இருக்காங்க. நம்ம போயிட்டு கன்சல்ட் பண்ணலாம். இப்போ வந்து ஸ்பீச் வந்து டிலே ஆகுது அப்படின்னா, குழந்தை நல மருத்துவர போய் பார்க்கணுமா? இல்லன்னா ஒரு தெரபிஸ்ட்ட போய் பார்க்கணுமா?
ஓகே
இந்த சந்தேகம் வந்து நெறைய பேருக்கு இருக்கு.
ஓகே, இப்போ நீங்கள் குழந்தை நல மருத்துவரையும் பார்க்கலாம், ஸ்பீச் தெரபிஸ்ட்டையும் பார்க்கலாம்.
ம்.
குழந்தை நல மருத்துவரும் உங்களை ஸ்பீச் தெரபிஸ்ட் தான் கைட் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் ஆக்சுவல் கைட்லைன்ஸே கூட.
ம். என்ன மாதிரியான ப்ராசஸ் இருக்கும் மேம்? ஒரு தெரபிஸ்ட்ட போய் பார்க்கும்போது என்ன மாதிரியான ஒரு ப்ராசஸ் இருக்கும்?
ஓகே ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு அசஸ்மெண்ட் மாதிரி இருக்கும். அசஸ்மெண்ட் அப்படின்றது குழந்தை வந்து ஃபஸ்ட்டு கூட்டிகிட்டு வரும்போது குழந்தைய அப்சர்வ் பண்ணுவோம். அண்ட் பேரண்ட் கிட்ட கொஞ்சம் பேரண்டல் இன்டர்வியூ மாதிரி இருக்கும். ஸோ அதில் என்ன பண்ணுவோம்னா குழந்தையோட புரிதல் திறன், பேசும் திறன் என்ன இருக்குது, குழந்தைக்கு எந்த, இப்போ 3 வயசு குழந்தை, ஆனால் 1 வயசுக்கான தான் புரிதல் திறன் இருக்குது, பேசும் திறன் வந்து ஒரு 8 மாதத்துக்கு தான் இருக்குது அப்படின்னா அது எதனால குழந்தை நெக்ஸ்ட் லெவல் மூவ் ஆகலை, ஏன் குழந்தையால் அடுத்தவங்களை பார்த்து கற்றுக்க முடியல.
ம். ம்.
இப்போ பார்த்து கற்றுக்கிறதுனா நம்ம எல்லாருமே அப்சர்வேஷன் லேர்னர்ஸ் தான், யாரும் நம்மளுக்கு உட்கார வச்சு சொல்லிக் கொடுத்ததும் இல்லை.
ம். ம்.
பட் ஒரு குழந்தை பேசுகிறத பார்த்தோ, ஒரு குழந்தை விளையாடுறதை பார்த்தோ, ஒரு அப்பா அம்மா பேசுகிற ஒரு வார்த்தையை வச்சோ நம்ம அந்த சுச்சுவேஷன் வரும்போது நம்ம பேச கற்றுப்போம். இது பேர் தான் அப்சர்வேஷன் லேர்னிங் சொல்லுவோம்.
ம்.
இது சம்டைம்ஸ் நம்ம குழந்தைக்கு ஏன் லேகிங்காக இருக்குது, துருதுருப்பு தன்மையாலையா இல்லை கவன குறைபாடாலையான்றது நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா இன்னும் பெட்டராக இருக்கும்.
ம். அது. ம்.
இப்போ வந்து யார் யாரெல்லாம் மேம் வந்து தெரபிஸ்ட்டை பார்க்கலாம்? அந்த குழந்தைங்க மட்டும்தான் வரணுமா, இல்லை பெரியவங்களும் அந்த மாதிரி வரலாமா?
Okay, any of speech and language disorders இருக்கவங்க எல்லாருமே வந்து தெரபிஸ்ட்டை வந்து மீட் பண்ணலாம். ஸோ இப்போது ஸ்பீச் தெரபிஸ்டோட ஒர்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைக் குழந்தை பிறந்ததுலேருந்து அவங்க லைக் அடல்ட் வரைக்குமே அவங்களோட ரோல் இருக்கும். இப்போ குழந்தை பிறக்குது, ரொம்ப நியூ பார்ன், அதாவது ப்ரீ டேர்ம் சொல்லுவாங்க, கொஞ்சம் சீக்கிரமாகவே பிறந்துருச்சு, ஒரு டேர்மில் பிறக்காமல் முன்னாடியே பிறந்துருச்சு, அதுக்கு ஸ்வாலோயிங் இஷ்யூஸ் இருக்குனாலும் ஸ்பீச் தெரபிஸ்ட் கேரி ஓவர் பண்ணுவாங்க. குழந்தை பிறந்துருச்சு, வளர்ந்துருச்சு, குழந்தையால பேச முடியல அப்படின்னும் போது அங்கே ஸ்பீச் தெரபிஸ்டோட ரோல் இருக்குது. குழந்தையால மென்று சாப்பிட முடியல, இன்னமும் நான் 6 மாதம் குழந்தை மாதிரி தான் அரைச்சி கொடுக்குறேன், என் குழந்தைக்கு 2 வயசு ஆயிடுச்சு, ஆனாலும் 6 மாதம் குழந்தை மாதிரி தான் அரைச்சி கொடுக்குறேன், பழங்கள் சாப்பிட மாட்டேங்கிறான், காரமானது சாப்பிட மாட்டேங்கிறான் அப்படின்னும் போதும் ஏதாவது சென்சரி இஷ்யூஸ் இருக்கா இல்லை பிஹேவியரலான்னு பார்த்து அதுக்கும் நீங்கள் ஸ்பீச் தெரபிஸ்ட் தான் பார்க்கணும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா, இப்போ என் குழந்தை பேசுகிறாங்க ஆனால் திக்கி பேசுகிறாங்க, இல்லை பேசுகிறான் என் குழந்தைக்கு உச்சரிப்பு குறைபாடு இருக்குது, அதாவது கிளாரிட்டியாக இல்லை, 8 வயசு ஆயிடுச்சு ஆனால் மழலை மொழியே இருக்கான் அப்படின்னா அதுக்கும் நீங்கள் ஸ்பீச் தெரபிஸ்ட் தான் பார்க்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அடலசன் ஏஜ் வருது அப்படின்னும் போது குழந்தை வந்து குழந்தை குரல்ல இருந்து அடல்ட் வாய்ஸ் மாறுவாங்க இல்லைங்களா? அந்த டைமில் வந்து சில பேருக்கு வந்து வாய்ஸ் மாறாது, அதாவது ஆண் பாப்பா தான், பட் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆணாக இருப்பாங்க, பட் ஆனால் வந்து ஒரு 17 வயசு 15 வயசுக்கு மேலே அந்த குரல் மாறும் இல்லையா, குரல் உடையும் சொல்லுவாங்க இல்லையா, அது நடக்காமல் அதே ஹை பிச்சரோடே போவாங்க. அதாவது யாராவது ஃபோன் பேசினா கூட சொல்லுங்க மேடம் சொல்கிற அளவுக்கு இருக்கும் அவங்க வாய்ஸ். ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கும் நீங்கள் ஸ்பீச் தெரபிஸ்ட் பார்க்கலாம். இன் ரேர் கேசஸ் ஃபீமேலுக்கும் அதே மாதிரி இருக்கும். டியூ டு ஹார்மோனல் சேஞ்ச்னால பெண்களுக்கும் அந்த ஹை பிச்சே இல்லாமல் கொஞ்சம் லோவாகி ஆண் குரல் மாதிரியே இருக்கும். ஸோ அவங்களும் ஸ்பீச் தெரபிஸ்ட்டை பார்க்கணும். இன்கேஸ் ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அவங்கனால வந்து ஆக்சிடென்ட் ஆனதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஸ்பீச் லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னாலும் அவங்க வந்து ஸ்பீச் தெரபிஸ்ட்டை பார்க்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம் ஸ்ட்ரோக்குன்னு சொல்லுவாங்க, பக்கவாதம் ஆகும் இல்லைங்களா, அவங்களும் வந்து ஸ்பீச் லாஸ் ஆனதுக்கப்புறம் ஸ்பீச் தெரபிஸ்ட் பார்க்கணும்.
அப்படியா மேம்? பக்கவாதத்துக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்கா
ஆமாம், சம்மந்தம் இருக்குது
மேம்? இப்போ வந்து ஸ்பீச் டிலேக்கும் ஆட்டிசம்க்கும் தொடர்பு இருக்கா மேம்?
ஓகே, Speech delay அப்படின்ற குழந்தை, இந்த குழந்தைக்கு வெறும் Speech delay மட்டும்தான் இருக்குது அப்படின்னா அந்த குழந்தைக்கு புரிதல் திறன் நல்லாவே இருக்கும், நல்லா கண் பார்த்து பேசுவான், நம்ம சொல்கிறத கவனிப்பான், நம்ம என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் சொன்னாலும் ஃபாலோ பண்ண முடியும் குழந்தையால், எந்த பிஹேவியர்ஸும் பெருசாக காமிக்காது குழந்தை. பட் Autism அப்படின்றது ஒரு பெரிய ஸ்பெக்ட்ரம், அதில் நிறைய விஷயங்கள் உள்ளடங்கியிருக்கும். குழந்தைக்கு வந்து லைக் Speech delay இருக்கும், குழந்தையால் புரிதல் திறன் குறைபாடு இருக்கும், குழந்தைக்கு சம்டைம்ஸ் காக்னிஷன் இஷ்யூஸ் இருக்கும் குழந்தைங்களுக்கு, அது தவிர்த்து பிஹேவியர்ஸ் இருக்கும். ரொம்ப லைக் பார்ப்போம் இல்லைங்களா, ஸ்டீரியோடைபிக் பிஹேவியர்ஸ்னு சொல்லுவாங்க, பண்ண விஷயங்களே திரும்ப திரும்ப பண்ணுவாங்க, சுவிட்ச் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுறது, ஹேண்ட் ஃப்ளாப்பிங் மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஆட்டிசத்தோட சிக்னிஃபிகண்ட் ஃபீச்சர்ஸ். ஆட்டிசத்தில் இருக்க குழந்தைங்களுக்கு Speech delay இருக்கும், பட் Speech delay இருக்க குழந்தைங்களுக்கு Autism இருக்கும்னா இல்லை, இருக்காது.
ம். இருக்கும். இருக்காது. Speech delay வேற, Autism வேற, ரெண்டுத்தையும் போட்டு குழப்பிக்க தேவையில்லை.
கரெக்ட். ஆமாம் ஆமாம்.
மேம், இப்போ வந்து நிறைய குழந்தைங்களுக்கு வந்து திக்கு வாயின்னு சொல்லுவாங்கள்ல, திக்கு வாய் இருக்கும்ல, அதை வந்து க்யூர் பண்ண முடியுமா தெரப்பி மூலமா?
திக்குவாயை வந்து க்யூர் பண்ண முடியுமா அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து ஒரு நோய் கிடையாது. இப்போ நோயை தான் வந்து நம்ம சரிப்படுத்த முடியுமா முடியாதான்னு பார்க்கணும்.
ஆமாம்.
இது வந்து ஒரு டிசார்டரான விஷயம். டிசார்டர்னா ஒரு குறைபாடு. அப்போது இதுக்கு என்ன பண்ணணும்னா பயிற்சி மூலமாக நிறைய காம்பன்சேட்டரி அப்ரோச் சொல்லி கொடுத்து அந்த குழந்தைங்களை வந்து பேச வைக்கணும். இது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் சொல்யூஷன் இருக்குது இதுக்கு.
ஓகே. ஏன்னா அது நிறைய பேருக்கு தெரியாது மேம். ஏன்னா அது எப்பயுமே அப்படியே இருக்கும்னு சொல்லிகிட்டே இருந்துருவோம். ஆனால் இப்போ அது கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குல்ல மேம்?
ப்ரிவலன்ஸ் நிறையாவே இருக்குது. பட் நிறைய பேர் அது கன்சர்ன் எடுக்கிறது இல்லை.
ம்.
இல்லைனா வந்து அது ஒரு one of the part of லைஃபே ஆக்கிடுறாங்க. பட் ஆனால் அது கரெக்டாக ஒரு 2 to 3 months therapy எடுத்தாலே சூப்பராக டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிடும்.
அப்படியா? 3 மாதம் தெரப்பி எடுத்தாலே சரியாயிடுமா ma'am?
Depends upon the severity. இப்போ மைல்டாக இருக்காங்க, மைல்டு டு மாடரேட்னாலே ஒரு 2 to 3 மாதத்துலேயே வித்தியாசம் தெரியும்.
ஓகே. ம். ம்.
அதுக்கும் மேலே அப்படின்னும் போது எக்ஸ்டெண்ட் ஆகும் டியூரேஷன்.
மேம், இப்போ இதே மாதிரி இன்னொரு ஒரு மேஜர் ப்ராப்ளம் அப்படின்னா, ஆணுக்கு வந்து ஒரு பெண் குரல் வருது. நிறைய பெண்கள் பேசினாலே என்ன ஆம்பளை மாதிரி பேசுகிற அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து சரி பண்ண முடியுமா?
ஆமாம், இதுக்கு வந்து வாய்ஸ் தெரப்பின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இப்போ ஆண்களுக்கு வந்து அந்த குரல் நான் உடையாமல் இருக்கும்.
ம்.
அதாவது அந்த ஹை பிச் வாய்ஸாகவே இருக்கும்.
ம்.
அந்த 18, 15, 17 வயசுக்கு அப்புறம் அது பிரேக் ஆகி கொஞ்சம் லோவர் ஆகணும்.
ம். ம்.
சில பேருக்கு டியூ டு ஹார்மோனல் டெஃபிஷியன்சினால இல்லைன்னா ஹார்மோனல் சேஞ்சஸ்னால அது நடக்காமல் இருக்கும். இதுக்கு ப்ராப்பரான தெரப்பி டெக்னிக்ஸ் அண்ட் சில எக்ஸசைசஸ் மூலமாக அது சட்டில் பண்ணிடலாம். நிறைய கிளைண்ட்ஸ்க்கு ஒரு 10 செஷன்லேயே சரியாகும், 3 செஷனில் சரியான கிளைண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க.
ம்.
அண்ட் ஃபீமேலுக்கு மேல் வாய்ஸ் இருக்குது அப்படின்றது வந்து எகெயின் அது ஹார்மோனல் ரிலேட்டட் இஷ்யூஸ் தான். எகெயின் அதுவுமே தெரப்பி கொடுத்தோன்னா செட்டில் ஆகிடும். பட் ஆண்களுக்கு சீக்கிரமாக சரியாயிடும், பெண்களை காட்டிலும் லேட் ஆகும்.
கொஞ்சம் லேட் ஆகும். மேம், இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பேசணும்ல, குழந்தைங்களுக்கு வந்து ஃபோன் யூஸ் பண்ணலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ஆனால் அது ஒரு அளவோடு இருக்கணும்னு. ஆனால் நிறைய பேரண்ட்ஸ்க்கு வந்து அது எந்த ஒரு அளவோட அப்படின்றதே தெரியாது. அதுக்குன்னு ஏதாவது ஒரு க்ரைட்டீரியா அந்த மாதிரி சொல்லுங்கள் மேம்.
ஓகே, உலக சுகாதாரத்துறை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 0 to 2 years குழந்தைங்களுக்கு அதிகபட்சமாக ஃபோன் காமிக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா அதுதான் ரொம்ப குரூஷியலான டைம். குழந்தைங்களோட பிரெயின் இம்ப்ரூவ் ஆகும், டெவலப் ஆகும்.
ம்.
நிறைய விஷயங்களை பார்த்து நிறைய விஷயங்களை உணர்ந்து அவங்க வந்து லேர்ன் பண்ணிப்பாங்க. இப்போ ஃபோனுன்னும் போது அவங்களோட உலகம் அந்த ஃபோனுக்குள்ளேயே முடிஞ்சிடும். ஆனால் 2 இயர்ஸ்க்கு மேலே கொடுக்கலாம். எவ்வளோ நேரம் அப்படின்னா ஒரு 1 hour கொடுக்கலாம் அப்படின்றாங்க.
ம். ம்.
இப்போ நாங்கள் வெளிநாட்டில் இருக்கோங்க, வெளியூரில் இருக்கோங்க, என் பேரன் ஃபேஸை பார்க்கணுங்க, பேரன்கிட்ட பேசணும் அப்படின்னும் போது ஃபோன் யூஸ் பண்ணிக்கலாம் பேரண்ட்ஸ் கைட்லைன்ஸோட.
ம்.
ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு யாருமே சொல்லக்கூடாது. ஃபோன் யூஸ் பண்ணலாம், பட் பேரண்ட்ஸ் பக்கத்தில் இருந்து குழந்தைங்க கூட ஃபோன் யூஸ் பண்ணுறது பெட்டர்.
ம். மேம், இது எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமானது Speech delay ஆகிற குழந்தைங்களுக்கு பேரண்ட்ஸ் என்ன செய்யணும், அவங்களோட பங்கெடுப்பு எவ்வளோ முக்கியமாக இருக்கணும்?
ஒரு சிம்பிள் விஷயம், குழந்தைங்க கூட பேரண்ட்ஸ் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். பேரண்ட்டுக்கும் குழந்தைக்கும் நடுவில் இருக்க விஷயம் என்னன்னு பார்க்கணும். லைக் ஃபார் எக்ஸாம்பிள் ஃபோனா, இல்லை ஃபார் எக்ஸாம்பிள் டாய், அவங்க ஒரு பொம்மை வச்சு விளையாண்டு போயிட்டே இருக்காங்க, கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க, இல்லை டிவி போட்டுவிட்டா போயிட்டே இருக்காங்க, கண்டுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னும் போது அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு அம்மா தான் வந்து குழந்தையோட ஃபஸ்ட்டு கம்யூனிகேட்டிங் பார்ட்னராக மாறினா இதெல்லாம் கொஞ்சம் செட்டில் ஆகிடும் சீக்கிரமாகவே.
ம்.
அண்ட் ஆல்சோ அவங்களுக்கு நிறைய பியர் குரூப் இன்ட்ராக்ஷன் சொல்லுவாங்க. பியர் குரூப் அப்படின்னா அந்த குழந்தையோட வயதான குழந்தைகள், அதாவது அவங்க 3 வயசுனா 3 வயசுக்கான குழந்தையோட பழக விட்டிங்கனாலே பார்த்து கற்றுப்பாங்க.
கற்றுப்பாங்க. மேம், இப்போ நிறைய பேரண்ட்ஸ்க்கு வந்து என்னென்னா, ஒரு குழந்தை வந்து நல்லா பேசிட்டே இருக்க துரு துருன்னா, எப்படி பேசிட்டே இருக்க பாரு, என் குழந்தை அந்த மாதிரி இல்லை, அவன் வந்து ரொம்ப கம்மியாக தான் பேசுவான் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தையோட ஆக்டிவிட்டியே அவங்க பார்க்க மாட்டாங்க. குழந்தை வந்து சமத்தா அமைதியாக இருக்கான் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. அது எந்த விதத்துக்கு நல்லது இல்லை கெட்டது?
குழந்தை அப்படின்னாலே துருதுருன்னு தான் இருக்கணும். குழந்தை துருதுருன்னு இல்லைனா தான் பயப்படணும்.
ம்.
ஃபஸ்ட்டு விஷயம், அந்த துருதுருப்புக்கு ஒரு அளவு இருக்குது.
ம்.
லைக் வந்து ரொம்ப துருதுருன்னு இருக்கான், ஒரு 2 நிமிஷம் கூட என்னால் பார்த்துக்க முடியல அப்படின்னும் போது நீங்கள் கண்டிப்பாக பயந்தாகணும். அதே மாதிரி குழந்தையோட அவுட்கமே வந்து ஸ்பீச் தான்.
ம்.
துருதுருன்னு இருக்காங்க, ஆனாலும் என் குழந்தை நல்லா பேசுகிறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, சமத்தா தான் இருக்கான் அப்படின்னும் போது நீங்கள் பயப்படவே தேவையில்லை எப்பயுமே.
ம். பயப்படவே தேவையில்ல. மேம் ரொம்ப நன்றி மேம். ஏன்னா ஸ்பீச் டிலேனா என்ன, குழந்தைங்கள பேரண்ட்ஸ் எவ்வளோ அக்கறையோடு பார்த்துக்கணும், ஸ்க்ரீனிங் டைம் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு நிறைய சொன்னீங்க. குழந்தைங்க பேசாமல் இருக்கிறாங்க ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு தெரபிஸ்ட்டையோ இல்லை ஒரு டாக்டரையோ போய் பார்க்கணுன்னு சொல்லியிருக்கீங்க. வியூவர்ஸும் அதை ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி மேம்.
Thank you.